நட்புக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது அறம்வழி அறக்கட்டளை நடத்தும் கவிக்குயில் ரெண்டாயிரத்தி இருபது போட்டியின் முடிவுக்கான நேரலை. இது ஒரு நீண்ட தூர பயணம், இது ஒரு முக்கியமான தருணம். கிட்டத்தட்ட நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத திட்டமிடல் மற்றும் தொடர்ச்சியான ஏற்பாடுகள், அது சார்ந்த சில விடயங்கள் ஏற்பாடோட சில நடுவர்களோடையும் நேரடியான தொடர்புகளை ஈடுபட்டு இந்த போட்டியை நாங்கள் கொண்டு சென்றிருக்கோம். ஆரம்ப கட்டத்தில் மிக ஒரு எளிதாக செஞ்சு முடிக்கலாம் அப்படி ஒரு நம்பிக்கையில தான் நாங்கள் ஆரம்பிச்சிருந்தோம். எங்கள் டீம் அபிராஞ்ச் அவர்கள் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட டீம் அப்படிதான் எண்ணத்தோட தொடங்கியிருந்தோம். ஆனாலும் சில தடுக்கல்கள், சில தடுமாற்றங்கள், இடையிடையே எதிர்பார்க்காத சில சம்பவங்களும் எங்களை வந்துட்டே இருந்துட்டு, ஆனாலும் விடாம எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவுக்கு அது சமா சவாலுக்கு முகம் கொடுக்க இயலுமோ அந்த அளவுக்கு நாங்கள் சவால்களுக்கு முகம் கொடுத்து இந்த கவிக்குயில் இரண்டாயிரத்தி இருபது போட்டியின் முடிவு கட்டத்தை எட்டி இருக்கோம். கிடைக்கப்பெற்ற கிடைக்கப்பெற்ற ஆலோசனைகளுக்கேற்ப அடுத்த கட்டமாக நடத்தப்படவிருக்கும் கவிதை போட்டி மிகவும் சிறப்பாக நடத்தப்படும். எந்த விதமான குறைபாடுகளும், அதாவது இந்த தடவையில் எதிர்கொண்ட விமர்சனங்கள் இல்லாதொழிக்கும் முகமாக உங்களை திருப்தி ஏற்படும், முழு திருப்தி ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்படும் என்ற உறுதிமொழியை வழங்கியவனாக கவிக்குயில் இரண்டாயிரத்தி இருபது முடிவுகள் இப்பொழுது சொல்ல வேண்டிய தருணம் இது. அதாவது ஆரம்ப கட்டத்தில் இருநூற்றி பதினாறு போட்டியாளர்களிடமிருந்து முதலாம் சுற்றிலிருந்து நூற்றி தொண்ணூத்தி ஆறு போட்டியாளர்கள் இரண்டாம் சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்டு அதிலிருந்து மிகவும் சிறப்பான கவிதைகள் ஐம்பத்தைந்து கவிதைகள் மூன்றாம் சுற்று கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது அந்த ஐம்பத்தைந்து கவிதைகளிலும் இருந்து ஒரு இருபது கவிதைகள் தெரிவு செய்யப்பட்டு அந்த இருபது கவிதைகளிலும் இருந்து முதல் மூன்று இடங்களை பெற்றவர் தெரிவு செய்யப்பட்டு கவிக்குயில் பட்டத்தை வெல்லக்கூடிய கவிஞரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதை நாங்கள் இப்பொழுது தெரிவிக்க போகின்றோம். இப்ப என்னடா ஒருத்தர் விண்ம நம்மளோட கவிதையை விட இன்னொருத்தர் கூட எடுத்துட்டார், அவர் மூடிட்டார், ரெண்டு மூண்டா ஒப்பிட்டு பார்க்கிறது, இவங்க ஒருவர் நடுவர் போட்டி பார்க்கறது, ஒரு விதமான நெகட்டிவ் எதிர்மறை சார்ந்த எண்ணங்களை கொண்டு உங்களை மனசுல விதைக்கிறது, அதுவுமே இப்ப எதுவுமே செஞ்ச வேணாம். அதாவது இது ஒரு போட்டி நிகழ்ச்சி. போட்டி நிகழ்ச்சியில சில முடிவுகள் நடுவர்களால் எடுக்கப்படும், கட்டாய நடுவர்களாலேயே எடுக்கப்பட வேண்டும். அவருடைய ஆலோசனை மிக மிக கஷ்டம் இல்லையா சார்? மிகவும் கஷ்டத்தின் மத்தியில தான் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தோம். அதுக்காக தெரிவு செய்யப்படாதவர்கள் கவிஞர்களோ அல்ல, திறமையானவர்களோ அற்றவர்களோ அல்ல. இது மிகவும் நூலளவு, ஒரு சிறு நூலளவுல வச்சுதான் இந்த போட்டியாளர் தெரிவு செஞ்சோம். அதால ச நண்பர்கள் எந்த விதமான மன வருத்தம் அடைய வேண்டாம். வெற்றி பெற்றவர்களும் பாராட்டுகள், தோல்வி பெற்றவர்களும் முயற்சி செய்ய முடியும். இது தோல்வியே இல்லை, இது போட்டிகள் சின்ன முயற்சி. முயற்சி என்பது
விடயம் கூறிக்கொள்கின்றேன். எங்களுக்கு கவிஞர்களின் பெயர் தெரியாது, இது முக்கியம். பெயரோ ஊரோ எங்களுக்கு தெரியாது. நாங்கள் கவிதைகளை மட்டும்தான் நாங்கள் வாசித்து புரிய வைப்போம் என்பது கட்டாயம்.
போட்டி இலக்கம் மட்டும்தான் உங்களுக்கு தரப்பட்டது, வேற எந்த விதமான தகவலும் தரப்படல.
போட்டி இலக்கம் மட்டும், கவிதையும் போட்டி இலக்கமும் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
போட்டி இலக்கமும் கவிதையும் தந்தீங்க தந்துருவீங்க.
ஆகவே மற்றவர்கள் இதை இப்படி பயந்து
இது எந்த விதமான தனிப்பட்ட சார்ந்து ஒரு தனியான பார்வையே கிடையாது.
இல்லை,
பொதுவான எல்லாமே நண்பர்கள், நட்புகள், அனைவருமே உறவுகள்.
சரியான ரீதியை கூறுவோம்.
முதலாவது இருபது பேர்ல தெரிவு செய்யப்பட்டவர்களோட பட்டியல். இது முதலாவது வரிசைப்படுத்தப்படவில்லை, எழுமாற்றாக இருபது பேரையும் எழுமாற்றாக சொல்றேன். மகாலட்சுமி வேணுகோபால் அங்க இந்த இருபது பேர்ல ஒரு ஆளாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ரோஜனா தேவராசா அவர்களும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். கமலநாதன் நிரோஜினி, அதோட ரூபா ஆண்டன் ரூபா ஆண்டன் மற்றும் கவிஞர் ராம்கிருஷ் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதோட முனைவர் ராவணா ராமகுமார் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். தங்கை பாலா ஆசிரி அவர்களும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எஸ் டிரோஜா அவர்களும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். கவிப்புலன் கார்த்திகேயன், கலாராணி லோகநாதன் அவர்களும் இதில் தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. அடுத்து வீரா மோகன், நண்பர் வீரா மோகனும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதோட பள்ளிகொண்டா மோகன்குமாரும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எஸ் செல்வி, ஆவண சந்திரன், கோவிந்தராசன் பாலு, முனைவர் பாரதி சிவசங்கரி அவங்களும் தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. அதோட பாவலர் கருமலை தமிழன், கெயப்பிரியா, அதோட சரஸ்வதி பாஸ்கரன், ஓசூர் மணிமேகலை, இருபது பேரும் தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. மீண்டும் மீண்டும் அந்த இருபது பேர் ஒருக்க வாசிக்கிறேன். மகாலட்சுமி வேணுகோபால், கமலநாதன் ரோஜினி, ரோஜனா தேவராசா, கவிஞர் ராம்கிருஷ், ரூபா ஆண்டன், தங்கைபால ஆசினி, முனைவர் ராவண ராமகுமார், எஸ் டிரஜா, வீரா மோகன், கலாராணி லோகநாதன், கவிப்புலன் கார்த்திகேயன், எஸ் செல்வி, ஆ சந்திரன், பள்ளிகுண்டா மோகன்குமார், ஓசூர் மணிமேகலை, கெயப்பிரியா, கோவிந்தராசன் பாலு, முனைவர் பாரதி சிவசங்கர், சரஸ்வதி பாஸ்கரன், பாவலர் கருமலை தமிழாளன். இவர்கள் அனைவரும் எமது இறுதி பட்டியலில் இருந்தவர்கள். இவர்கள் மூணு இவர்கள் இருபது பேரிலும் இருந்தும் அது மிகவும் கஷ்டம் இல்லையா சார்?
ம் மூணு
மிகவும் சிரமத்தின் மத்தியில் எமது நடுவர்களால் அது ஒரு முடிவு கட்டாயம் ஒரு மூணு பேர் தெரிவு செய்யப்பட வேண்டும். அடுத்ததுக்கு ஒரு பொருத்தமானவர் ஒருவர் கவிக்குயில் பட்டத்தை உரித்தானுன்றதுக்காக எங்கள் சிரமத்தின் மத்தியில் தெரிவு செஞ்சிருந்தாங்க. அந்த விவரங்களை எமது நடுவர்களை உங்களை தெரிவித்துக் கொள்வார்கள். மூன்றாம் இடம் பெற்றவர்கள் சார். மூணாம் இடம், ரெண்டாம் இடம், முதலாம் இடத்துல நீங்க ரெண்டு சேர்ந்து சொல்லுங்க சார். மிஸ்டர்
மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வணக்கம் கூறியவனாக, மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்டவர் மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்டவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திருமதி சரஸ்வதி பாஸ்கரன் என்பவராவார். அவருக்கு எங்களது இனிய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
திருமதி
திருமதி சரஸ்வதி பாஸ்கரன்.
சரஸ்வதி பாஸ்கரன் அவர்கள் தமிழ்நாடு சேர்ந்தவர், மூன்றாம் இடம் பெற்றார்.
இரண்டாம் இடத்தை தட்டி கொண்டவர் அதே தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஓசூர் மணிமேகலை.
ஓசூர் மணிமேகலை இரண்டாம் இடம்.
ஓசூர் மணிமேகலை ஓசூர் மணிமேகலை அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இது முக்கியமான தருணம். நமது கவி அறம்பள்ளி அறக்கட்டளையில் நடத்தும் கவிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைட்டில் வின்னர் இப்போ நம்ம சொல்ல போறோம். அவங்க பிரதான வின்னர்
அறம்பழி அறக்கட்டளையின் முகநூல் கவ கவிதை போட்டியிலே கவிக்குயில் எனும் பட்டத்தை
முதலாம்
பெற்று செல்லும்
பெற்று செல்லும் கவிஞர், முதலாம் இடத்தை பெற்ற கவிஞருடைய பேரை நாங்கள் இப்பொழுது சொல்ல இருக்கின்றோம்.
பெற்றுச் செல்லும் முதலாம் இடத்தை
அணி முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த
கே கே பிரியா அவர்கள்.
கே பிரியா பிரியா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த
கேயப்பிரியா கேயப்பிரியா
கே
கே
சொல்லி
பிரியா
பிரியா கவிக்குயில் ரெண்டாயிரத்தி
கேயப்பிரியா அவர்கள்
பட்டத்தை
இருபது எனும் பட்டத்தை
பெற்று செல்கிறார்.
பெற்றுக்கொண்டிருக்கிறார்.
மிக ஒரு நீண்ட தூர பயணத்தில் ஒரு கவிக்குயிலை நாங்கள்
பட்டத்தை பெற்றுக் கொண்டார் என்பதை
அவரை நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
மகிழ்வோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர் அவர்கள் சொந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் இல்லையா?
யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கே பிரியா அவர்கள் எமது கவிக்குயில் இரண்டாயிரத்தி இருபது போட்டியாளராக வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். எங்களுக்கு அந்த வகையில் மிகவும் ஒரு முக்கிய பங்காற்றிய எமது அக்கரைப்பற்று பிரதேசத்தைச் சேர்ந்த உதயம் சூப்பர் மார்க்கெட் அவர்களுக்கு நன்றி சொல்வது மிக முக்கியம். அந்த வகையில் அவர்களுக்கு மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக எமது அறம்வழி அறக்கட்டளையின் ஒரு குழாம், இந்த கவிக்குயில் இரண்டாயிரத்தி இருபது போட்டி நடத்துவதற்காக ஏற்பாடு செய்த குழாம். அந்த வகையில் எமது பிரதான நிர்வாக ஏற்பாட்டாளர் அவர் எல்லாம் சில முடிவுகள் எடுத்திருந்தார். அவர் வந்து எமது அறம்வழி அறக்கட்டளையின் ஸ்தாபகராக இருந்தாலும் கூட கவிக்குயில் இரண்டாயிரத்தி இருபது போட்டியின் பிரதம நிர்வாகியாக வந்து சேர்ந்திருந்தார். அவர் பேர் திரு என்னுடைய ஸ்தாபகர், அறம்வழி அறக்கட்டளை ஸ்தாபகர் திரு ரத்தினவேல் அபிராஜ் அவர்கள். அவர் மிகவும் ஒரு அளப்பரிய பங்கு செஞ்சிருந்தார். அவரோட இந்த போடப்பட்ட கவிதைகளை உடனடியாக ஃபேஸ்புக்கில் போடுறதுல இருந்து அவங்க தந்தப்பட்ட அனுப்பப்பட்ட வீடியோக்கள் ஒரு வீடியோ ஒரு ஒளி வடிவம் ஒளி வடிவம் வழங்குற வரைக்கும் அனைத்து விதமான சிறப்புகளை அபிராஜ் அவர்கள் மிகவும் அற்புதமாக செஞ்சிருந்தார். நேற்று கூட அவர் இந்த முடிவுகள் எடுத்துட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணி தூங்கும்போது கிட்டத்தட்ட நம்மட டைம் நாலு மணின்னா அவர் அங்கே விடிச்சாவும் ஒரு ரெண்டு நாலு மணி, அவர் விடிய காலை நாலு மணி அப்படி தூங்கியிருந்தார். எல்லாத்தையும் பக்கவாக முடிச்சுட்டு வீடியோவில் எங்களுக்கு தகவலை தர அனுப்பிட்டு அந்த வகையில் எமது ஸ்தாபகர் திரு ரத்னவேல் அபிராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். அதைத் தொடர்ந்து எமது கவிக்குயில் இரண்டாயிரத்தி இருபது போட்டி ஏற்பாட்டு குழு இப்பொழுது தொழில்நுட்ப உதவி வழங்கிக் கொண்டிருக்கிற திரு சுந்தரமூர்த்தி கார்வாசன் அவர்கள், நண்பன் திரு சுந்தரமூர்த்தி கார்வாசன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளணும். அவருக்கு கூடவே இருந்தார் எப்போ செஞ்சாலும் டீம் நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டாளி என்றதால நண்பர்கள் என்றதால ஈஸியாக கொண்டு போக முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவர் பொழுது தொழில்நுட்ப ஆலோசனை கொடுத்து வீடியோலாம் எடுத்துட்டு இருக்கிறது அவர் தான். நன்றி திரு சுந்தரமூர்த்தி கார்வாசன் அவர்கள். அதைத் தொடர்ந்து நிலோஜ் நிலோஜ் அவர் டீம்ல இருந்து படப்பிடிப்பு வந்து அவர் சில உதவிகளை செஞ்சுட்டு இருக்கார். நிலோஜ் நீங்கள் வந்துட்டு வீடியோ சம்பந்தமான சில தரவுகளை சேர்த்து வரதுல இருந்து சில போஸ்டுகளை போடுறதுக்கு செஞ்சுட்டு இருந்தார். அவருக்கும் இந்த இடத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும்.
அனைத்து கவிஞர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இது முகநூலில் வந்த கவிதை போட்டி. இது யாரும் யாரையும் பாதிப்பதற்காகவும் மனத்தை புண்படுத்துவதற்காகவும் நாங்கள் நடத்தவில்லை. இது க இளம் கவிஞர்களையும் புது க புது கவிதை எழுதுகின்ற